அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க டோட்டல் ஏரியா ரெண்டு எழுபதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சம சதுரில் வடிவில் இருக்குமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏ பாசன வசதி இருக்குதுங்க. தனியாக ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு ஒரு ஏக்கரா தென்னங்கன்று வந்துடுங்க. கட் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதான் ரோடுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. செஞ்சேரி மலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு கட் ரோட்டில் வரணுங்க. அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. பிஏ பாசன வசதியோட தனி சர்வீஸு, தனி போரு, ஒரு ஏக்கரா மூணு வருஷ இளங்கண்ணோட ஒரு அளவான பட்ஜெட்டில் இருக்குதுங்க. பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமின்னு வைங்களேன். பக்கத்தில் ஊறவார் தோப்பு, வீடு, மலை மில்லுங்க, மக்காணி, நல்லா அருமையான இடத்துல லொக்கேஷன் ஆயிருக்குன்னு வைங்களேன். இந்த பூமி பிடிச்சிருந்தா இன்னொரு நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.